கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். வாழ்க்கையில பிரச்சனைகள் அதிகமாகும் போது, நினைத்து பாராத நேரத்துல பலவிதமான இழப்புகள் வருகிற போது, இக்கட்டுகள், போராட்டங்கள், நெருக்கங்கள், பலவித வேதனைகளை கொடுக்கிற போது ஒன்றை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உண்மை தன்மையையும் பரிசுத்த வாழ்க்கையையும் தேவனுக்கு கீழ்ப்படுகிற சுபாவத்தையும் ஒரு நாளும் உங்களை விட்டு நீங்கள் மாற்றிக்கொள்ளாம அதுல நிலைத்து இருந்தீங்கன்னா நிச்சயமா நீங்க எதிர்பாராத ஒரு நேரத்துல ஒரு திருப்பு முனையை உங்க வாழ்க்கையில நீங்க சந்திப்பீங்க. ஒரு எக்ஸாம்பிள சொல்லணும் அப்படின்னா, வேதத்துல ரூத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் அதனுடைய 10-11 வசனங்களிலே ரூத்தை பார்த்து போவாஸ் என்கின்ற ஒரு மனிதன் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? அதற்கு அவன், மகளே, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாயாக, நீ தரித்திரரும் ஐஸ்வர்யவான்களுமாகிய வாலிபர்களின் பிறகே போகாததினால் உன் முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் உன் பிந்தின நற்குணம் உத்தமமாயிருக்கிறது. இப்போது மகளே, நீ பயப்படாதே, இப்படியாக சொல்லி நீ உனக்கு நன்மைகளை நான் செய்வேன் என்று சொல்லி அவரால் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிற நம்ம பார்க்கிறோம் இல்லையா? என் அன்பு ஜனமே, அந்த ரூத்தினுடைய வாழ்க்கையினுடைய முந்தின பகுதி எப்படி இருந்தது, நகோமியினுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது இல்லையா? எல்லாமே இருந்தது, ஆனா ஒன்றுமே இல்லாமற் போனது. அவங்க போன பொழுது எல்லாமா போனாங்க, ஆனா திரும்பி வந்த பொழுது ஒன்றும் இல்லாம வந்தாங்க. எல்லோருமே அவங்கள பார்த்து நகோமி என்று அழைக்கும் பொழுது கூட அவங்க சொன்னது என்ன? என்னுடைய நிலைமை இப்ப இப்படி இருக்கு, என்ன நீங்க நகோமின்னு இப்படி கூப்பிடுறீங்கன்னு சொல்லிட்டு வேதனையோடு கூட அந்த வார்த்தையை சொன்னதை பார்க்கிறோம் இல்லையா? நகோமியினுடைய மருமகளாகிய இந்த ரூத்தினுடைய வாழ்க்கையை பார்க்கிற பொழுது கூட தன்னுடைய கணவனை இழந்த பிறகும் நான் வாலிப வயசுல தானே இருக்கிறேன், நான் வேற ஒரு வாழ்க்கையை தேடி போகலாமே, இல்லை விருப்பப்படி வாழலாமே என்று சொல்லி எந்த ஒரு தவறான எண்ணத்துக்குள்ள போகாம தரித்திரம், வேதனை, இழப்பு, போராட்டம் வாழ்க்கையை சுற்றி நிற்கிறது நகோமியினுடைய வாழ்க்கையில, ரூத்தினுடைய வாழ்க்கையில. ஆனா இரண்டு பேருமே உண்மையா இருக்காங்க, உத்தமமா இருக்கிறாங்க, பரிசுத்தமா வாழ்றாங்க, கீழ்ப்படுதலோடு செயல்படுறாங்க. ஆகையினால் இந்த ரூத் என்ன பண்றா? இந்த நாட்கள்ல தன்னுடைய மாமியாருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உண்மையாய் அந்த காரியத்தை செய்தபடியினால், போனபடியினால், அவ்விடத்துல காரியங்களை நடப்பித்தபடியினால் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு ரூத்தாக மாற்றப்படுகிறாள் இல்லையா? எதிர்பாராத ஒரு திருப்புமுனை உண்டாக்கப்படுகிறது. போவாஸ் என்கின்ற ஒரு ஐஸ்வர்யவான் அவளுக்கு கணவனாக ஏற்படுத்தப்படுகின்றார். நல்லதொரு குடும்ப வாழ்க்கை அமைகிறது. அவங்க எதிர்காலமே தலைகீழாக மாற்றப்படுகிறது.
கேட்கிற என் அன்பு ஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் எதிர்பார்ப்பது அதுதான். நாம் தேவனுக்கு முன்பதாக எல்லா நிலைகளிலுமே கீழ்ப்படிதலோடு வாழ வேண்டும், உண்மையோடு செயல்பட வேண்டும், பரிசுத்தத்தை காத்து கொள்ள வேண்டும், பயபக்தி இருக்க வேண்டும். அப்படி இருந்தோமேயானால் நம்முடைய வாழ்க்கையிலும் அவருக்கு முன்பதாக காணப்படுகிற அந்த குற்றமற்ற வாழ்க்கை ஒரு மாற்றத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அது ஏதோ ஒரு வழியில தேவன் நமக்கு நன்மையானதை செய்து கொடுப்பாரே தவிர நம்முடைய வாழ்க்கை அழிவுக்கு ஒப்பு கொடுக்க மாட்டார். இன்றைக்கு ஒரு வேளை உங்க வாழ்க்கை ஒரு ரூத்தினுடைய வாழ்க்கையை போல நெருக்கங்கள், இழப்புகள், வேதனைகள், அவமானங்கள் பல நிலைகளிலே சூழ்ந்து நிற்கலாம். வறுமைகள், தரித்திரங்கள், பஞ்சங்கள் இருக்கலாம். ஆனால் இந்த நிலைமையிலும் நீங்கள் தேவனுக்கு முன்பதாக உண்மையுள்ள இருதயத்தோடு, பரிசுத்தத்தோடு, கீழ்ப்படிதலோடு வாழ்ந்தீர்களே ஆனால் நிச்சயமாகவே தேவன் உங்களுக்கும் நன்மையை செய்வார் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, எங்கள் மீது நினைவாய் இருக்கிறவரே, யார் மறந்தாலும் எங்களை மறவாத தெய்வமே, எப்பொழுதுமே தேவன் எங்களில் எதிர்பார்க்கிற காரியம் உமக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும், உங்க வார்த்தைக்கு செவி கொடுக்க வேண்டும். அப்பா, மனம் ஆண்டவரை மாறி வழி பிசகி இருதயம் ஆண்டவரை திருக்குள்ளதாக இருக்கக்கூடாது. எல்லா நிலையிலும் என் தேவன் விரும்புகிறதையே எங்கள் வழிகளாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று எங்களில் எதிர்பார்ப்பை வைத்திருக்கிறீரப்பா. ஆகையினால் இன்னல்கள், பாடுகள், துக்கங்கள், கஷ்டங்கள், கண்ணீர்கள், கவலைகள், இழப்புகள் எது வந்தாலுமே நீங்க சொல்லுகிறபடி நாங்கள் வாழ்வதற்கு எங்கள் இருதயத்தை ஒருநிலைப்படுத்தும், எங்கள் வழிகளை அவ்வாறே நீர் அமைத்து தாரும். அதன் மூலம் நன்மையானவைகளை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு இரக்கத்தை செய்யும். நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.